பாலக்கோடு பகுதியில் சந்துக்கடை கஞ்சா லாட்டரி சீட்டை தடை செய்ய கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு. Dharmapuri மாவட்டம் பாலக்கோடு பகுதியில் சந்துக்கடை கஞ்சா லாட்டரி சீட்டு அதிகமாக காணப்படுகிறது. பாலக்கோடு பகுதியில் பதினெட்டு வார்டுகளிலும் விற்பனை செய்து வருகிறார்கள். மற்றும் தளவாய்ஹள்ளி புதூர், தக்காளி மார்க்கெட், மல்லாபுரம், மாரண்டஹள்ளி, காடு செட்டிப்பட்டி, ஜிட்டாண்டஹள்ளி, காரிமங்கலம், அனுமந்தபுரம், வெள்ளிச்சந்தை, கொலசனஹள்ளி, எண்டப்பட்டி, ஆராதஹள்ளி, பஞ்சப்பள்ளி போன்ற பகுதிகளில் சட்டவிரோத செயல்பாடுகளில் செயல்படும் சமூக விரோதிகளை உடனடியாக கண்டறிந்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் மேலத்தெரு, அருந்ததிய தெரு அருகிலும் Indira colony, bypass road, Makkan Kottai, சர்க்கரை ஆலை, ஜக்கசமுத்திரம் ஆகிய இடங்களில் சூதாட்டம் அதிக அளவு நடைபெறுகிறது. இது குறித்து பலமுறை மனு அளித்தும் அந்த மனுவின் மீது மேல் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சமூக ஆர்வலர் மற்றும் பிஜேபி பொறுப்பாளர் சிவா இது குறித்து பல புகார்கள் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், இதனால் என் உயிருக்கும் என் குடும்பத்தாருக்கும் எந்தவித பாதிப்புமின்றி நடவடிக்கை எடுக்குமாறும் பாரதிய ஜனதா கட்சியின் பாலக்கோடு மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு துணைத் தலைவர் சிவா, பாலக்கோடு நகர கிளை தலைவர் அழகு பெருமாள், மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு ஒன்றிய செயலாளர் பச்சையப்பன், பாலக்கோடு நகர நிர்வாகிகள் பெரியசாமி, கன்னியப்பன் ஆகியோர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
Dharmapuri மாவட்டம் பாலக்கோடு தாலுகாவில் இருக்கிற பி கே சிவா, மத்திய அரசு நலத்திட்ட மாவட்ட துணைத் தலைவர் பி கே சிவா, சமூக ஆர்வலர். பாலக்கோட்டில் உள்பட்ட தாலுகா ஆஃபீஸில் இருந்து சட்டமன்ற தொகுதி பூராமே கஞ்சா விற்கிறது, சாராயம் விற்கிறது, லாட்ரி சீட்டு விற்கிறது, சூதாட்ட கிளப்பு, மக்கள் அங்கங்கே சூதாடி வெட்டுக்குத்து அடித்துடி எத்தனையோ நடந்திருக்குது. பாலக்கோட்டில் இந்த சாராயம் விற்றதுனால எவ்வளவோ சண்டை நடந்திருக்குது. போகிற வர மக்கள் கல்விக்கு போகும் பெண்கள், பசங்க, வேலைக்கு செல்ல அதிக வேலைக்கு செல்பவர்கள், பெரியவர்கள், முதியவர்கள், ஆம்புலன்ஸு செல்லவும் அதுக்கு இடைஞ்சலாக இருக்கிறது. அந்த அளவுக்கு இருக்கிறது. இது வந்து எவ்வளோ முறை மனுக்கள் கொடுத்துருக்குறேன். இது எந்த விதமான இதுவும் அவங்கள கட்டுப்படுத்துகிற மாதிரி தெரியவில்லை. இது கட்டுப்படுத்த வேண்டும் என்று இப்போ மாவட்ட ஆட்சியருக்கும் எஸ்பி கண்காணிப்பாளருக்கும் இது கொடுத்துருக்குறேன். இந்த இது நடவடிக்கை எடுத்து அங்கே இருக்கிறதெல்லாம் சீர்படுத்தினா போக்குவரத்து மக்கள் இதாகும். இது போல் பல வகை இதாக நடக்கிறது. இது எல்லாம் இவ்வளோ நடந்தும் எந்த விதமான இதுவும் கண்டுக்காமல் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. எஸ்பியோ டிஎஸ்பியோ எல்லாருக்கும் கொடுத்துங்க. காவல்துறை வரைக்கும் காவல் காவல் ஆய்வாளர் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. எல்லாம் விசாரிக்கிறாங்க, கூப்பிட்றாங்க, ரெண்டு கேஸை போடுறாங்க, விட்றாங்க. மீண்டும் பார்த்தா அங்கேயே விற்கிறாங்க. இதே போல் இருக்கிறது. இது பல வருடமாக இப்படியே இருக்கிறது. இருக்க இருக்க இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்து விற்றுட்டு வராங்க. அவனை பார்த்து இன்னொருத்தர் விற்கிறான், இவனை பார்த்து இன்னொருத்தர் விற்கிறான். இதே நிலைமை உருவாகிறது. சில பேர் அதிகாரிகள் நல்லபடியாக செய்கிறாங்க, சில அதிகாரிகள் விட்டுறாங்க. இது எந்த வகையில் நல்லதுன்னு தெரியல. இருக்க இருக்க மேலும் இந்த வியாபாரங்கள் லாட்ரி சீட்டோ கெஞ்சாவோ இந்த இது சாராயம் விற்கிறதோ இந்த கிளப்பு சீட்டாடுறது அங்கங்கே குழுவாக சேர்ந்து இரவு பகலாக வெட்டு குத்து ஆகிறது. இதில் வந்து ஒருத்தன் அடிபட்டு பெட்டில் மூணு மாதம் ரெண்டு மாதம் இருந்துட்டு வந்து பெட்டில் இருக்கிறான் வெங்கடேஷ்ன்றவன். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் ஆப்போசிட்டாக ஆகுது. இந்த நிலைமையில் ஆகிறதுனால ஒருத்தன் நாலு கடை வச்சிருக்கிறான். அவனை பார்த்து ஏன் அந்த மகனை தூக்கிட்டு நான் வைக்கிறேன், இன்னொருத்தன் கடை வைக்கிறான். இந்த மாதிரி ஊருக்குள்ளேயே இந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. இது வந்து உடனடியாக மாவட்ட ஆட்சியருக்கும் க- மாவட்ட கண்காணிப்பாளருக்கும் இது மனு கொடுத்துருக்குறாங்க. இன்றைய பொழுது இவர்கள் இருவரும் பாலக்கோடு நகரம் நல்லா இருக்க வேண்டும் என்றால் இது உடனடியாக பார்வையிட்டு இவர்கள் கண்காணிப்பில் ஒரு ஆளுகளை உளவுத்துறை போட்டு இது பூராமே ஆய்வு பண்ணி ரத்து பண்ண வேண்டிய ம- பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.